சீர்காழி சட்டைநாதர் கோவிலில் குரு பெயர்ச்சி விழா மாலை ஐந்து பத்தொன்பது மணிக்கு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி அடைந்ததை முன்னிட்டு சிறப்பு ஹோமம், அபிஷேகம், மகா தீபாராதனை, ஏராளமான பக்தர்கள் வரிசையில் நின்று தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுர ஆதீனத்துக்கு சொந்தமான ஸ்ரீ சட்டைநாதர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இங்கு திருநிலை நாயகி அம்பாள் சமேத பிரம்மபுரீஸ்வரர், சட்டைநாதர், தோணியப்பர் தனிச்சன்னதியில் அருள்பாலித்து வருகின்றனர். இன்று குரு பெயர்ச்சியை முன்னிட்டு சட்டைநாதர் கோவிலில் சுவாமி சந்நிதிக்கு தெற்கு பகுதியில் அருள்பாலித்து வருகின்ற மேதா தக்ஷிணாமூர்த்தி சுவாமி சன்னதியில் குரு பெயர்ச்சி விழா நடைபெற்றது. புனித நீர் அடங்கிய கடங்களை கொண்டு சிறப்பு யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து மேதா தக்ஷிணாமூர்த்தி சுவாமிக்கு மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தேன், பஞ்சாமிர்தம், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. புனித நீர் அடங்கிய கடங்களை கொண்டு மேதா தக்ஷிணாமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேதா தக்ஷிணாமூர்த்திக்கு சிறப்பு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மாலை ஐந்து பத்தொன்பது மணிக்கு குரு பகவான் மேச ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசித்தார். இதனை முன்னிட்டு திரளான பக்தர்கள் பங்கேற்று சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். குரு பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு பரிகாரம் செய்ய வேண்டிய ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ராசி உடையவர்கள் பரிகார பூஜைகள் செய்து குரு பகவானை வழிபாடு மேற்கொண்டனர்.